அப்பா ஏதாவது வேலையாக போயிருப்பார், வே ஏதாவது வேலையாக போயிருப்பார். பொண்ணு ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு வந்துருச்சான்னு ஒய்ஃப்கிட்ட விசாரிப்பார் ஃபோன் பண்ணி. எப்படி தெரியுமா கேட்பார்? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, என் சாமி வந்துருச்சா, இவ்வளோ கேட்பார் பொண்ணுக்கு. பையனை கேட்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனால் அவங்க அம்மா விட்டு கொடுக்காது. இப்போ தான் வந்துட்டு இந்த பக்கத்தில் போயிருக்கான். பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல, என்ன போட்டு கொடுக்குறதா அதுக்கு வேலை. இது ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். அதுக்குன்னே சில டயலாக் வச்சுருக்கோம். நீங்கள் எங்கே போய் அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க, அதான் உங்களுக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குல்ல, அவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, அவனுக்கு நேரம் சரியில்லாதனால டா ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, ஆடி போய் ஆவணி வந்தால் அவனை டாப்பில் வந்துடுவான். எங்கண்ணா வர்றது டாப்பில்? அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், யார் தெரியுமா அம்மா? உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்னும் சுகமெல்லாம் பிறர்க்கென்னும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வது நேர்மை. அது நாங்கள் ஒரு வீட்டில் இருபது லட்டு செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், எப்படியும் ஒரு நாலு லட்டு எடுத்து அந்த அம்மா வச்சுருக்கோம். இந்த சின்ன பையன் கரெக்டாக வருவான், அம்மா லட்டு இருக்கா அப்படின்னு கேட்பான். ஏன்டா நீ சாப்பிடல அப்படின்னு கேட்கும் அந்த அம்மா. நான் அப்போ சாப்பிட்டேன், அப்போ இப்போ வேணும்னு அர்த்தம். அப்போ அப்போ அந்த அவனுக்கு வச்சிருக்க அந்த லட்டை கூட எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்து அவனை சாப்பிட வைத்து அழகு பார்க்கிற ஒரே உயிரினம் தாயை தவிர உலகத்தில் வேறு யாரும் கிடையாது இல்லையா? அதெல்லாம் எப்போ தெரியுமா தெரியும்? உங்கள் அம்மா இல்லைன்னா தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அதனால தான் இளையராஜா போட்டார், அம்மா நான் சும்மா இல்லைடா. இந்த முப்பத்தி ரெண்டு கான்ஸ்டபிள் ரெண்டு மகளிர் காவல் நிலையம் உள்ளே வச்சு நாக்கை பத்திரமா படைச்சிருக்காங்க கடவுள். இது போகிற யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லுச்சுன்னா சொன்ன நாக்கை விட்டுட்டு மொத்த உடம்பு அடி வாங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேன்னு உள்ளே படுத்துன்னு இருக்கும். அதனால தான் வள்ளுவர் சொன்னார், யாகாவராயின்னு நாகாக்க காவாக்கால் லோல் படுவர் லொங்கழிஞ்சி. அதான் லாஸ்ட் வரையும் மாற்றிட்டேன். அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், நாக்கை ஏன் இறைவன் ஈரத்தில் படைத்தான் தெரியுமா? அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான்னு சொன்னார். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நல்லா மிக முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் மனுஷனே அப்படி இல்லை சார். ஒரு மனுஷன் வேகமாக ஓடினா புலி துரத்துனுச்சு, ஓடி போய் மரத்து மேலே ஏறிட்டா மேலே ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. மேலே போனால் குரங்கு அடிச்சுன்னு கீழே வந்தால் புலி அடிச்சுன்னு என்ன செய்யுதுன்னு தெரில. இந்த குரங்கு சொல்லிச்சு, நம்மளை மாதிரி தான் இருக்கான், மேலே வான்னுச்சு. மேலே போயிட்டான். இந்த புலி சொல்லிச்சு, எங்கே பாரு குரங்கு, நீங்கள் நானும் அனிமல் கேட்டகரி, இந்த வந்திருக்கான் பாரு மனுஷன், அவனை நம்பாத, தள்ளிவிடு, எனக்கு பசிக்குதுன்னுச்சு. அப்போ குரங்கு சொல்லிச்சான், அவன் என்னை நம்பி மேலே வந்துட்டான், அவன் நான் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு குரங்கு.
கொஞ்ச நேரம் ஆச்சு. மனுஷன் பசிக்குதுன்னா காய் கனி பழமெல்லாம் பறித்து கொடுத்தது. பறிச்ச உடனே சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே தூங்கிட்டான். இப்போ சொல்லிச்சு குரங்கு, இப்போ தூங்குறான், இப்போ தள்ளிவிடு, அவனா கீழே விழுந்துட்டான்னு சொல்லிக்கலாம். அப்பவும் சொல்லிச்சான், அவன் என்னை நம்பி தூங்குறான், அவன் நான் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு குரங்கு. கொஞ்ச நேரம் ஆச்சு. புலி அக்ரிமெண்ட்டை மாற்றுனுச்சு. குரங்கு தூங்க ஆரம்பிச்சது, மனுஷன் முழிச்சான். இப்போ என்னென்ன சொல்லுச்சு, மனுஷன் மனுஷன் ரொம்ப பசிக்குது, குரங்கு கறியாக இருந்தானே மனுஷ கறியாக இருந்தானே, அந்த குரங்கையாவது தள்ளி விட்றா, நான் சாப்பிட்டு போகிறேன்னுச்சு. நம்மளால் என்ன செஞ்சிருப்பான், குரங்கு பிடிச்சி பட்டாரம் தள்ளி விட்டான். நேர கீழே வந்து விழுந்துச்சு. அப்போ தான் அந்த புலி சொல்லிச்சான், அப்போவே சொன்ன கேட்டியா, அந்த மனுஷ பயலை மட்டும் நம்பாதேன்னு சொன்ன கேட்டியா, நேராக மேலே போ, மேலே போய் அவனை தள்ளி விட்டுன்னு சொல்லிச்சான். மேலே போன குரங்கு சொன்னதாம், அவன்தான் ஆறறிவு படைத்த மனிதன் தெரியாமல் செய்து விட்டான், நானும் அப்படி செய்தால் அவனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு குரங்கு கேட்டுச்சான். இது அழகாக போட்டான். இல்லை, நானும் நிஷா அவர்களும் நியூசிலாந்து போனோம். ஒரு ஆறு மாதம் முன்னாடி நியூசிலாந்து போனோம். அந்த ஊரில் என்ன ஒரு சிறப்புன்னா, உண்மையாகவே சொன்னாங்க, அந்த ஊரில் ஒருத்தங்க நம்ம கோயிலுக்கு சாமிக்கு விரதம் இருந்து உண்மையாக சொன்னால் விரத சாப்பாடு கொடுத்தாங்க. அமாவாசை அன்னைக்கு விரதம் விரதம் இருக்காங்க. விரதம் இருந்து அந்த ஃபேமிலியில் அஞ்சு பேர். ஆனால் அவங்க சாப்பிடல. முதல்ல வந்த விருந்தினர்களை கௌரவிக்க கௌரவிக்கணும் இல்லையா, நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் முதல்ல சாப்பாடு போட்டாங்க. எனக்கு கண்ணில் கண்ணீரே வந்துச்சு. அருமையான சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டுட்டு நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் சாப்பிடாம எங்களுக்கு சாப்பாடு போட்டீங்களே என்ன காரணம்னு கேட்டோன்னு அவங்க சொன்னாங்க, விரத சாப்பாடு எப்போ போட்டாலும் காக்காவுக்கு தான் முதல்ல வைப்பாங்களாம். நியூசிலாந்தில் காக்காவே இல்லையா, அதனால தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டிருக்காங்க. நான் சாதா காக்கா, அவன் அண்டன் காக்கா. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், ஒரு சாப்பாடு கொடுக்கறதுல கூட இப்போ நல்லா பாருங்கள், ஒரு விருந்து வைக்கிறாங்க. விருந்து வைக்கும்போது அந்த இலையில இந்த பக்கம் உப்பு வைப்பாங்க, அந்த பக்கம் ஸ்வீட் வைப்பாங்க. இது எதை முதல்ல சாப்பிட்ணுன்னு இருக்குது இல்லையா? எல்லாத்தையும் ஒன்று மொத்தமாக சாப்பிடக்கூடாது. என்ன எதை எதை சாப்பிட்ணும்? இப்போ ஒன்றும் இல்லை, சமைச்சு வீட்டம்மா போடுது, நான் வீட்டுக்காரர்கிட்ட என்ன எதிர்பார்க்கும்? ஏதாவது ஒன்று பாராட்டு வரணும். சில பேர் எல்லாம் தின்னுட்டு எல்லாம் நல்லா தான், இந்த பொரியல் என்ன உப்பு எது குறையோ அதான் முதல்ல சொல்லுவான். அந்த மாதிரி வெறுத்துரும். இன்னும் சில பேர் டென்ஷன் பார்ட்டி எடுத்துட்டு ஓடுற நாயை, நாய் திங்குமா அதை? அந்த மாதிரி உள்ளே போய் சொல்லுவோம், பதினஞ்சு வருஷமாக எந்த நாய் தின்னுதோ அந்த நாய் தான் திங்கும். இப்படி இப்படி கிராமங்கள் நடக்க.